தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் விஜய் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. அந்த அறிக்கையில் மதுரை மாநாட்டுக்கு யாரெல்லாம் வரணும் அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். மக்களுடன் மக்களாக இணைந்து நிற்கும் மகத்தான மக்கள் அரசியல் இயக்கமான தமிழக வெற்றி கழகம் மீதான தமிழ்நாட்டு மக்களின் பேரன்பும் பேராதரவும் தேர்தல் அரசியல் களத்தில் விரைவில் நிரூபிக்கப்பட போகிறது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. நமது கனவு நனவாக இலக்கை எட்ட புரட்டி போட போகும் புரட்சி நிகழ இன்னும் சில மாதங்கள் தான் இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. 1967 மற்றும் 1977 தேர்தலில் வெற்றி விளைவுகளை 2026 சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் இந்த மண்ணில் காணப்போகிறோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. மாபெரும் மக்கள் சக்தியான நீங்கள் இந்த திருப்புமுனை தருணத்தை நிரூபிக்கப் போவது நிச்சயம். இதை 32 ஆண்டுகளுக்கு மேலாக மக்கள் இயக்கமாக இருந்து தினம் தினம் மக்கள் மனம் அறிந்து உணர்ந்து வரும் நாம் சொல்வதில் அடர்ந்த ஆழ்ந்த உண்மை இருப்பதை அனைவரும் அறியதான் போகிறாங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. தமிழக மக்களை உயிராக போற்றி மதிக்கும் இந்த விஜய் பற்றி உங்கள் அனைவருக்கும் நன்கு தெரியும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. உங்கள் மீதான உள்ளன்பு மிக்க அக்கறையின் காரணமாக இப்போது ஒன்றை சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கர்ப்பிணி பெண்கள், கைக்குழந்தையுடன் இருக்கும் சகோதரிகள், முதியவர்கள், உடல்நலம் குன்றியோர், பள்ளி சிறார்கள், மாற்றுத்திறனாளிகள் ஆகியோர் நம் கழக மாநாட்டை வீட்டில் இருந்தபடியே நேரலையில் கண்டு மகிழுமாறு உரிமை கலந்த அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்கெல்லாம் வர வேண்டாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. மாநாட்டுக்கு வரும்போது, மாநாடு நிறைவடைந்து ஊருக்கு திரும்பும்போது நம் கழக தோழர்கள் அனைவரும் ஒழுங்கையும் பாதுகாப்பையும் இராணுவ கட்டுப்பாட்டுடன் கடைபிடிக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. தமிழக வெற்றி கழகம் தகுதியும் பொறுப்பு மிக்க ஒரு அரசியல் பேரியக்கம் என்பதை நமது ஒவ்வொரு செயலும் காட்ட வேண்டிய தலையாய கடமை அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. மக்கள் நலனை மட்டுமே அடிப்படையாக கொண்ட மனசாட்சி உள்ள மக்களாட்சி என்னும் உன்னதமான அரசியல் அதிகார இலக்கை நோக்கி உறுதியுடன் பயணிக்கிறோம். மகத்தான தேர்தல் அரசியல் வரலாறு மீண்டும் நம் தமிழ்நாட்டு மண்ணில் நம்மால் நிகழப்போவது நிஜம். எனவே அத்தகைய மாபெரும் அரசியல் விளைவை நிச்சயமாக நிகழ்த்தி காட்டும் பேரறிவிப்பாக நமது மாநில மாநாட்டை மாற்றி காட்டுவோம் அப்படிங்கிறத விஜய் அவர்கள் அவங்களோட அறிக்கை மூலமாக சொல்லியிருக்காங்க. உங்கள் ஒவ்வொருவருக்காகவும் உணர்வு ததும்பும் மதுரை மண்ணில் இதயம் திறந்து இரண்டு கைகளையும் விரித்து காத்திருப்பேன் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ மதுரை மாநாட்டில் காத்திருப்பேன், நீங்கள் எல்லாரும் வாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து அறிக்கை விட்டுருக்காங்க. ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்து என்னங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.